இப்போ வந்து அணு உலை வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? அணு உலை வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? அணுகுண்டு போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அணுகுண்டு எங்கே போடுறாங்களோ பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த அணு கதிர்வீச்சுனால என்ன ஆகிடுவாங்க? பஸ்பம் ஆகிடுவாங்க, சாம்பல் ஆகிடுவாங்க. ரொம்ப பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் ஒரு அணுகுண்டு வெடிக்குது அல்லது அணு உலை வெடிக்குது அப்படின்னா அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து சாம்பல் ஆகிடுவாங்க. ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவங்கெல்லாம் தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருவாங்க. தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிறவங்களோட உடம்பு வந்து வெந்து போயிடும். ஆனால் வெந்து போயிடும். அந்த கதிர்வீச்சு வந்து மோதும். அந்த கதிர்வீச்சு வந்து தீ வந்து ஒருத்தரை வந்து எரிக்காது. தீ ஒரு அணுகுண்டு போட்டோடனே போட்ட இடத்துல தீ பிழம்பு வருமே தவிர அதுலேருந்து ஏற்படுகிற க கதிர்வீச்சு இருக்குது பாருங்கள், அது வந்து க மனுஷங்க பா கண்ணுக்கு தெரியாது. அந்த கதிர்வீச்சு உடம்புல மோதும்போது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சாம்பல் ஆகிடுவாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். ஒரு இன்னொரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உடம்பு தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். இடையில மரங்கள்லாம் தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். மரங்கள்லாம் தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் கட்டடங்கள்லாம் இடிய ஆரம்பிச்சிரும். அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அணுகுண்டு வெடிக்குது அல்ல அணு உலை வெடிக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட உடம்புலாம் வெந்து போயிடும் அப்படி. ஆனால் வந்து எந்த தீயும் வராது. ரெண்டு மூணு கிலோ ஒரு அணுகுண்டு போட்ட இடத்துல, அணுகுண்டு வெடித்த இடத்துல வந்து அங்கே ஏற்படுகிற தீ வந்து அங்கே ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குலாம் போகாது. ஆனால் அதுலேருந்து ஏற்படுகிற கதிர்வீச்சு இருக்குது பாருங்கள், அந்த கதிர்வீச்சு பல கோடி தோட்டாக்களுக்கு சமம். உடம்புல கண்ணுக்கு தெரியாத அந்த கதிர்வீச்சு பல கோடி தோட்டாக்களுக்கு சமம். பல கோடி தோட்டாக்களாக தோட்டாக்களாக மாறி என்ன இடையில இருக்கிற மரம், செடி, கொடி, மனுஷங்க, உயிர்கள், மாடு, ஆடு என்னென்ன கெ கிடைக்குதோ எல்லாத்தையும் தொலைக்கும். தொலைச்சி கட்டடம் எல்லாத்தையும் இடித்து தள்ளிடும். இடித்து தள்ளி மனுஷங்க உடம்பு வெந்து போயிடும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்தால் கூட வெந்து போயிடும். ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களோட உடம்புல புற்றுநோய் வந்துடும். அப்படி உடனே புற்றுநோய் வந்து உடம்புல உள்ள அந்த செல்கள்லாம் செதஞ்சி ஒரு மாதிரி அந்த மாதிரி ரொம்ப கோரமான ஒரு அனுபவமாக அது கண்ணுக்கு தெரியாது. இப்போ ஒரு தீ பிடிச்சி எரியுது, ஒருத்தரை தீ பற்ற வைக்கிறோம் அப்படின்னா தீ பிடிச்சி எரியுது, கபகபன்னு எரியுது, அதனால் அவர் வந்து வெந்து அவரோட உடம்பு பாதிக்கப்பட்டு வெந்து போய் சாம்பலாகுது, கறிக்கட்டை ஆகுது. அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. இது வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல மோதும்போது ஒரு விசை தள்ளுற மாதிரி இருக்கும். ஒரு விசை வந்து தள்ளுற, யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் எ என்ன தள்ளுதுன்னு தெரியாது. அந்த அந்த விசைங்கிறது என்னது? அந்த கதிர்வீச்சு தான். நம்ம உடம்புல வந்து ஒரு ஆயிரம் தோட்டாக்களாக, லட்சக்கணக்கான தோட்டாக்களாக நம்ம உடம்புக்குள்ளே பாயும், செதைச்சிரும். அந்த செ உடம்போட தசைகளை, செல்களை எல்லாத்தையும் குத்தி கிழிச்சு செதைச்சி அதில் அப்படியே அந்த மாதிரி ஆகி கடைசியில் என்ன ஆகும்? வெந்து போயிடும், எரிஞ்சு போயிடும், சாம்பலாயிரும். ரொம்ப பக்கத்தில் இருந்தீங்கன்னா எறும்பு சாம்பல் ஆகிடுவீங்க. எரியிற கூட அவகாசம் கிடைக்காது, சாம்பலாயிரும். கொஞ்சம் தூரத்தில் இருந்தீங்கன்னா எரியும். இன்னும் தூரத்தில் இருந்தீங்கன்னா வெந்து போயிடும், உடம்பு வெந்து போய் அப்படி விழ ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இது ஆயுதங்கள் தான் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது தான் அணு உலையும் அணு ஆயுதங்களும் அணுகுண்டுகள்.
அதனால் வந்து அதெல்லாம் ரொம்ப கோரமான. இன்றைக்கி அதெல்லாம் வந்து ஆஹா, இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து ரொம்ப பயந்தாங்க, அணுகுண்டை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. எப்போ தெரியுமா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூடங்குளத்தில் அணுகுண்டு அணு உலை அமைக்கும் போதெல்லாம் அணு உலையை பற்றி கேட்கும்போது மக்கள் ரொம்ப பயந்தாங்க. இன்றைக்கி அணு உலையை பற்றி சொன்னால் அதை பற்றி பயப்படவே மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு மனுஷங்க வந்து அழிவுகளை எதிர்கொள்வதற்கு ரொம்ப தயாராகிட்டாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ முன்னேற்றங்கள் கிடையாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலக வளர்ச்சி அணு உலையெல்லாம் பார்த்து ப சொல்லும்போது, பிரச்சாரம் பண்ணும்போது அதை பற்றி மக்களுக்கு ரொம்ப பயம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து அணு உலையை பற்றின பயமே வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. காரணம் என்னென்னா, அழிவை எதிர்கொள்வதற்கு தயாராகிட்டாங்க. இல்லை இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் மகிழ்ச்சியாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கூட சொல்லுவாங்க, நாங்கள்லாம் சின்ன வயசில் அது ஜாலியாக இருந்தோம், இப்போல்லாம் என்ன வாழ்க்கை, அந்த மாதிரி வெறுப்பேறி போச்சு. அப்போது வந்து நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் அழிவை பார்த்து நீ பயப்படுவ. அப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் மகிழ்ச்சியாகவே இருந்தாங்க. கிராமத்தில் வசித்தாங்க, ஒரு வீ வீட்டில் இருக்கிறத பகிர்ந்து கொடுப்பாங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம். எல்லோரும் ஒரே மாதிரி வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. பெரும்பாலான மக்கள் ஒரே மாதிரி இருந்தாங்க. சொந்தக்காரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அவங்க வசதி இவங்க ஏழை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. பெரும்பாலும் எல்லோரும் ஒரே மாதிரி இருந்தாங்க. அதனால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, குறுகிய உணர்ச்சிகள் இல்லை, பொறாமை கிடையாது, பொறாமைகள்லாம் கிடையாது. ஒருத்தரை அழிக்கணுங்கிற எண்ணம்லாம் வர வரல, வைத்தறிச்சல் கிடையாது. வைத்தறிச்சல் எப்போ வருது? ஒருத்தர் பணக்காரர் ஆகும்போது தான் வருது. ஒருத்தர் பணக்காரர் ஆகும்போதும் ஒருத்தர் ஏழையாகும் போதும், பக்கத்து உறவினர்களே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப வசதியாக இருப்பார், ஒருத்தர் ரொம்ப ஏழையாக இருப்பார், ஒருத்தர் நடுத்தர இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் இந்த ஏற்றத்தாழ்வுகள் வைத்தறிச்சலை ஏற்படுத்தும், பொறாமையை ஏற்படுத்தும், குறுகிய எண்ணங்களை ஏற்படுத்தும். அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள்லாம் பெரும்பாலும் கிடையாது. எல்லா மக்கள் ஒரு கிராமத்தில் மக்கள் பெரும் கிராமத்தில் வசித்தாங்க வசித்தாங்க. அப்போ வந்து பெரும்பாலும் ஒரே மாதிரியான பொருளாதாரம் தான் இருக்கும். ஒரே ஓட்டு வீட்டில் இருப்பாங்க அல்லது குடிசையில் இருப்பாங்க. அதனால் ஏற்றத்தாழ்வு இல்லையா, நம்மளை மாதிரி தான் அவங்களும் அப்படிங்கிறது, அன்பு தான் பெருசு அப்படிங்கிற இந்த எண்ணம் இருந்துச்சு. மக்கள் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்தாங்க. ஒரு நிறைய அழுத்தம்லாம் கிடையாது, ரொம்ப சுதந்திரமாக இருந்தாங்க, நெருக்கடி கிடையாது. ஒரு குடும்பத்தோடு உட்காந்து கதை பேசுகிறதுக்கெலாம் நிறைய நேரம் இருந்தது. டிவியெல்லாம் அப்போ கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது. நல்லா பேசிக்கிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், நல்லா பேசிட்டு நல்லா சந்தோஷமாகவே வாழ்ந்தாங்க. அப்போ தான் வந்து இந்த அணு உலையை பற்றி, இந்த கூடங்குளத்தில் அணு உலை வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்து மக்கள் பயந்தாங்க, வைக்காதீங்கன்னு போராடினாங்க. இன்றைக்கி ஏன் வந்து மக்களுக்கு இன்றைக்கி வந்து அந்த அணு உலையை பற்றின பயம் இன்றைக்கி இல்லை. ஆனால் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த வ ஆற ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த அணு உலை வந்து அதை விட இன்றைக்கி பல மடங்கு வீரியம் உள்ளது. இன்றைக்கி இருக்கிற அணு உலைகள்லாம் வந்து பல மடங்கு ஊ வீரியம் மிகுந்தது, ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. விபத்துன்னு வந்துட்டால் பல மடங்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்படின்னா நம்ம இன்னும் அதிகமாக தானே பயப்படணும். ஏன் பயப்படலை அப்படின்னா நம்ம இன்றைக்கி பெரும்பாலும் மகிழ்ச்சியாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் அழிஞ்சா என்ன, நம்ம உயிரோடு இருந்தால் என்ன அப்படிங்கிற அந்த நினப்பு வந்துருச்சு. நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் வாழணுங்கிற ஆசை வரும். மகிழ்ச்சியாக இல்லைன்னா அட வாழ்ந்து என்னையா பண்ண போகிறோம், சாகத்தான். அப்போ அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஏன் வந்து நம்ம அணு உலைகளை பற்றி பயப்படுறதில்லை அப்படின்னா நம்மெல்லாம் யாரும் பெரிய மகிழ்ச்சியாகவே இல்லை. ஒரு ஒரு மகிழ்ச்சிங்கிறது என்னென்னா ஒரு அன்பு தான். அன்பு, பாசம், ஒருத்தர் ஒருத்தர் சிரிக்கிறது, பேசுகிறது, இதெல்லாம் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒரு உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழணும். கவலைப்படணும், ஒரு சண்டை போடணும், சிரிக்கணும், பேசணும். ஜா ஒரு ஒன்றும் அழுத்தமே இருக்கக்கூடாது. ஒரு அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒரு கா ஒரு அழுத்தம் இல்லாத வாழ்க்கைன்னா என்ன? இப்போ இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் என்ன பண்ணும், காலையிலே எழுந்திருக்கிறாங்க, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க, மூணு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க, நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க முழிச்சிருக்காங்க. அப்புறம் திரும்ப காலையில் எந்திக்கணும், ஓடணும், சாடணும். ஐயோ என்ன நெருக்கடியப்பா அப்படிப்பட்ட. அப்போ இதிலெல்லாம் அப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் கிடையாது. அந்த அளவெல்லாம் ப பறந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சு அப்படி என்னத்தான் நீ பண்ண போகிற, அப்படி ஒரு நெருக்கடிலாம் அப்போ அன்னைக்கு கிடையாது. அப்போ அன்னைக்கு மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் டிவி கிடையாது, ரேடியோ கூட ஒரு ஒரு வீட்டில் தான் உண்டு. அது கூட ரொம்ப அதிகமாக ஓடிட்டுருக்காது. அதனால் மனுஷங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, அன்பு அன்பாக இருந்தாங்க. ஒரே மாதிரி பொருளாதாரத்தில் பெருசாக ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, பெரிய ஏற்றத்தாழ்வுகள்லாம் கிடையவே கிடையாது. நல்ல சுத்தமான காற்று, சுத்தமான உணவு, மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு கொஞ்சம் மரியாதை இருந்தது. இன்றைக்கி கலப்பட உணவு, அது உணவு, மனுஷங்க மேலே மனுஷங்க மரியாதையே இல்லாமல் போச்சு. ஒரு லஞ்சம் ஊழல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய நிர்வாகம்லாம் கிடையாது. அரசு நிர்வாகம்லாம் பெரிய நிறைய கிடையாது. படிப்பதற்காகலாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெரிய செலவு செய்யணுங்கிற எண்ணம்லாம் அந்த அந்த பயம்லாம் கிடையாது. வாழ்க்கையில் பெரிய பயம்லாம் கிடையாது. நீ படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் படிக்கணும், நிறைய செலவு செய்யணும், மெட்ரிகுலேஷன் பள்ளியெல்லாம் அப்போ கிடையாது. அப்போது அந்த மாதிரி வாழ்க்கை பயம் இல்லாமல் இருந்தது. பயமுறுத்தலை வாழ்க்கை வந்து மக்களை வந்து பயமுறுத்தலை. அன்றைக்கி வந்து மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க, அச்சுறுத்தவில்லை. அச்சுறுத்துகிற ஒரு வாழ்க்கையை அவங்க வாழலை. இன்றைக்கி வந்து வாழ்க்கையை ஒரு அச்சுறுத்தலாகிவிட்டது. படிக்கணும், முடிக்கணும், வேலை தேடணும், அது பண்ணணும், குடும்பத்தோடு போய் அப்படி இப்படின்னு ஒரே பரபரப்பாக இருக்குது. காலையில் எழுந்துச்சி ஆரம்பிச்சது இரவு வரைக்கும் ஒரே பரபரப்பாக இருக்குது, ஒரு நிம்மதியாக. அப்படி இருக்கும்போது தான் இந்த அணு உலை அது வெடித்தா என்ன, வெடித்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாங்க போலுக்கு. வெடித்தா ஒரு குண்டு ஒன்று போட்டு போங்கப்பா, எதுக்கு இந்த போராட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க போலுக்கு மக்கள். அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் நம்ம அழி அழிவை பார்த்து பயப்படுவோம். இன்றைக்கி நம்ம நோயை பார்த்தே பயப்படுறது கிடையாது. நோய் வந்தால் வந்துட்டு போட்டோம், நோய் நோயை த நோய் வருகிற உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. நோயை வரவழைக்கிற உணவுகளை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. தெரியும் இதை சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியும்.
இருந்தாலும் சாப்பிட்டே இருக்காங்க. அந்த அந்த மாதிரி அழிவுகளோடு பழகுறாங்க. அழிவுகளை அழிவுகளை வந்து நேசிக்கிறாங்க. அழிவுகளோடு உறவாடுகிறார்கள். அழிவுகளை ஏற்படுத்துகிற பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தி கொள்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி அணு உலையை பற்றின பயம்லாம் கிடையாது. அணு உலைகள் என்ன வேணாலும் உருவாக்கிட்டு போங்கப்பா, அணு குண்டுகள் என்ன வேணாலும் உருவாக்கிட்டு போ. அதை பற்றி இன்றைக்கி இன்றைக்கி நிறைய பேர் போராடுறதே கிடையாது. நிறைய போராட்டங்கள்லாம் இறங்குறதே கிடையாது. இந்த பந்து பண்ணுறது, போகிற போராட்டம். இன்றைக்கி மக்களுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு நிறைய வேலை நிறைய வேலை வந்துருச்சு. இந்த போராட்டங்களெல்லாம் கவனிக்கிறதுக்கு இங்கே நேரமே இல்லை. போராட்டங்களுக்கு அது என்ன போராட்டம், எதுக்காக போராடுறாங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு, கேட்குறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி அதனால் போராடுகிற போராட்டங்களே ரொம்ப குறைஞ்சி போச்சு. போராட்டங்கள் குறைஞ்சி போச்சு. மக்களுக்கு வந்து ஒரு பயமே இல்லாமல் போச்சு. பயமே இல்லாமல் போனால் என்னாகும்? அழிவுகள் அதிகமாக, அழிவுகளோடு பழகிட்டாங்க. அழிவுகளை சந்திக்க பழகிட்டாங்க. மரத்து போச்சு, மனசெல்லாம் மரத்து போச்சு. அழுக வர மாட்டேங்குது. இன்றைக்கி சிரிப்பு வர மாட்டேங்குது, அழுகையும் வர மாட்டேங்குது, பேச்சே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி அதனால தான் வந்து மனுஷங்க இந்த மாதிரி. அதனால் அழிவு, நம்ம ரொம்பவும் அழிவுகளோடு பழகும்போது இந்த இந்த அழி அழிவதற்கு அழிவுகளை ஏற்படுத்துகிற வழிமுறைகளுக்கு அனுமதி கிடச்சிருது. அணு உலைகள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போல்லாம் வந்து நூ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அணு உலைக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்க. இப்போல்லாம் அணு உலை வச்சா பெருசாலாம் போராட மாட்டாங்க போலுக்கு. அந்த அளவுக்கு சும்மா விட்டுருவாங்க, அந்த ஃப்ரீயாக விட்டுருவாங்க போலுக்கு. அந்த மாதிரி அணு உலைகளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு மக்கள் வந்து பழகிடுறாங்க, அதுக்கு பழகிடுறாங்க. பார்த்துக்கலாம், என்ன தான் நடக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழகிடுறாங்க. நல்லா இருக்கும்போது தான் நல்லா இருக்கும்போது தான் அழிவுகளை பார்த்து பயப்படுவாங்க. மற்றபடி இவங்க நல்லாவே இல்லை அப்படிங்கிறனால தான் எது வந்தால் என்ன, வந்தால் பார்த்துக்கலாம், இப்போ ஒன்றும் பெருசாக என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ மனுஷங்க மேலே வெறுப்போடையும் இருக்காங்க. மனுஷங்க மனுஷங்க மேலே வெறுப்போடு இருக்காங்கும்போது ஏதாவது குண்டை போட்டு அழிங்கப்பா, எல்லோரும் சாவட்டும் சார், எல்லோரும் எல்லோரும் செத்தா நானும் சாவறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.